ஏ அம்மா, வெளியே இருந்து பார்க்கவே இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கே, இன்னும் உள்ளே போய் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்குமோ. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வாழணுன்றது என்னோட பல நாள் கனவு. எப்படியோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாடகைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு எப்படியாவது அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துட வேண்டியதான். இந்த asin முன்னாடி நம்ம ஓஹோன்னு வாழ்ந்து காட்டணும்.
ஐயோ சாமி, என்ன வெயிலடா, மண்டையே ரெண்டா பொழந்துரும் போல இருக்கு. இந்த simran அக்கா வேற வீட்டை பார்க்கவா வீட்டை பார்க்கவான்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரம் வர வச்சிருச்சு. ஆமா, இது என்னடா பொட்டி பொட்டியா இவ்வளோ வீடு இருக்கு. இந்த simran அக்கா ஏன் நம்மள எங்க வர சொல்லுச்சு? நம்ம வேற இந்த ஏரியாக்கு முன்ன பின்ன வந்ததே இல்லையே. இப்ப இந்த அக்காவை வேற எங்கன்னு போய் தேடுறது? அதோ அங்க யாரோ நிக்கிறாங்களே, பார்க்க நம்ம simran அக்கா மாதிரியே இருக்கு. simran அக்கா மாதிரி என்ன மாதிரி ஆளையும் சைஸையும் பார்த்தாலே தெரியுது அது நம்ம simran அக்காவே தான். ஏ simran அக்கா, இங்க என்ன பண்றீங்க? இதோ வந்துட்டேன்.
ஏன் எப்பா ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டியா? உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஏ simran அக்கா, இந்த அசன்லாம் ரொம்ப பிஸி, ஏதோ நீங்க கேட்டீங்களேன்னு மாங்கு மாங்குன்னு இந்த வேகாத வெயில உங்களுக்காக ஓடி வரேன்.
எம்மாடி அம்மா, வந்ததும் வராதுமா உன் புலம்பல ஆரம்பிச்சிட்டியா?
என்னது, நான் புலம்புறேனா? சரி, அது போட்டு விடுங்க. ஆமா simran அக்கா, வீடு வாடகைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறீங்க?
ஆமாண்டி asin, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் ஒரு வீடு காலியாக இருக்குது, அதைத்தான் நான் வாடகைக்கு எடுக்க போகிறேன். சரி, நீ முன்ன பின்ன இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்துருக்கவே மாட்டியே, இந்த simran அக்கா தயவுலையாவது பார்ப்பேன் தான் உன்னை வர சொன்னேன்.
ஏ சாமி, என்னது இந்த அபார்ட்மெண்ட்ல வீடை வாடகைக்கு எடுக்க போறீங்களா? ஏ simran அக்கா, உங்களுக்கு நைட்டோட நைட்டா லாட்டரி ஏதாவது அடிச்சிருச்சா? அப்படி இல்லைன்னா கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? என்னாச்சு simran அக்கா, இதுக்கு தான் வெயில்ல ஓவரா போகாதீங்கன்னு சொல்றேன்.
ஏன்டி asin, என்னெல்லாம் பார்த்தா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வீடை வாடகைக்கு எடுக்கிற மாதிரி தெரியலையா என்ன? அக்கான்னு கூட பார்க்காம ஓவரா வாய் பேசிட்டு இருக்க. சரி, சின்ன புள்ள பாவம் போனா போதும், என் கூட வந்து அப்பார்ட்மெண்ட்டை பார்ப்பேன்னு பார்த்தா ரொம்ப வாய் பேசுகிற. இன்னொரு வாட்டி இப்படி ஏதாவது பேசினேன் உன்னை விட்டுட்டு நான் மட்டும் போயிடுவேன்.
என்னது விட்டுட்டு போயிடுமா? ஐயோ, இந்த அக்கா செஞ்சாலும் செஞ்சிடும். ஐயோ அது இல்ல simran அக்கா, இந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் வீட்டு வாடகை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க பாட்டுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம்னு ஏதாவது சொல்ல போறாங்க simran அக்கா, அதுக்கு தான் சொன்னேன். இப்ப கூட ஒன்றும் இல்லை simran அக்கா, என் லைன்லயே ஒரு வீடு காலியா இருக்கு, வாங்க நம்ம போய் அந்த வீட்டை பார்ப்போம்.
என்ன இவ பாட்டுக்கு எடுத்தோன்னே இருபதாயிரம் முப்பதாயிரம்ன்றா, ஒரு வேலை இருக்குமோ? தெரியாதனமா இங்கே வேற இவளை கூட்டிட்டு வந்துட்டோமே. சரி சரி simran, மெயின்டைன் பண்ணு மெயின்டைன் பண்ணு. என்னடி பெருசாக வாடகை இருக்க போது, அதெல்லாம் என் வீட்டுக்காரர் பார்த்துப்பாரு. நீ அமைதியாக என் கூட மட்டும் வா, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வீடு எடுக்கிறனா இல்லையான்னு பாரு.
என்னது வீட்டுக்காரர் பார்த்து பாரா? என்ன இந்த அக்கா பாட்டு கொளருது? சரி நமக்கு என்ன, ஃப்ரீயா இந்த அப்பார்ட்மெண்ட்டை இன்னைக்கு சுத்தி பார்த்துட்டு போயிட வேண்டியதா.
என்ன simran, போலாமா?
பின்ன போகாம இந்த வெயிலேவா நின்றுட்டு இருக்க முடியும்? சரி சரி வாங்கக்கா போலாம்.
உனக்கு வர வர வாய் ரொம்ப ஓவரா போச்சு asin.
என் வாய் ஓவராகவும் போல விக்கெட்டாகவும் போல, போங்க போங்க. நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே நா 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 நா.
ஏன் asin, கொஞ்ச நேரம் உன் திருவாயை மூடிட்டு வரியா? இதெல்லாம் பெரிய இடத்து ஃபேமிலிஸ் வாழ்கிற இடம்.
எனக்கு பெரிய இடத்தாளுங்க வாழ்ற இடமா? அப்படியே நம்ம simran அக்கா இங்க வீடு பாக்குது. சரி நமக்கு என்ன, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல, நான் தாண்டா என் காட்டுக்கு ராஜா. ஐயோ அசேன் சாமி, என்ன simran அக்கா இங்க இவ்வளோ பெரிய குளத்தை கட்டி விட்டுருக்காங்க?
இதோ வந்து ஐயோ asin, மானத்தை வாங்குறியே. இது குளம் கிடையாது, இதுக்கு பேர் ஸ்விம்மிங் பூல்.
எனக்கு நான் மானத்தை வாங்குறேனா? இவ்வளோ தண்ணி கிடக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாலு குடத்தையாவது எடுத்துட்டு வந்து பிடிச்சிட்டு போயிருப்பேன். நாலு நாளா என் வீட்டுல தண்ணியே வரல simran அக்கா.
ஐயோ கடவுளே simran, இவளை போய் உன் கூட வீடு பார்க்க கூட்டிட்டு வந்தியே.
ஏ asin, கொஞ்ச நேரம் பேசாம வாடி.
சரி simran அக்கா, நாலு குடத்துல தான் தண்ணி பிடிக்க உள்ள. முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு குளியலையாவது இங்க வந்து போட்டிருப்போம். கூடவே என் பசங்களை வீட்டுக்காரி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். இப்ப மட்டும் என்ன கெட்டு போயிடுச்சு simran அக்கா? நீங்க மட்டும் இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடை வாடகைக்கு எடுங்க. நானும் என் வீட்டுக்கார பசங்கெல்லாம் டெய்லி உங்க வீட்டுல வந்து தான் குளிச்சுட்டு போவோம்.
இன்னும் வீட்டையே பார்க்க போல, அதுக்குள்ள பிளானை போட்டுருச்சு பாத்தியா இது. எப்படா எதுடா ஓசியில கிடைக்கும்னே அலையுதுங்க. ஐயோ asin, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு என் பின்னாடியே வா.
வாய மூடி சும்மா இருடி, ரோட்டை பார்த்து நேரா நடடி.
asin, என்ன உனக்கு வாய் ரொம்ப நீளுது?
ஐயோ simran அக்கா, நான் உங்களை சொல்ல, எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஏய் அப்பா simran அக்கா, என்ன இது பேலஸ் மாதிரில இருக்கு?
சரியா சொன்னடி asin, ராணிங்கெல்லாம் பேலஸ்ல தான் வாழணும். அதனால தான் நான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல வீடு பார்க்க வந்திருக்கேன்.
ஸ்கூல் நாடகத்துல கூட இந்த அக்காக்கு ராணி வேஷம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த அக்கா இப்ப ராணியா? ஐயோ கடவுளே.
என்னடி asin முணங்குற?
நீங்க சொன்னது இருநூறு சதவீதம் உண்மைன்னு சொன்ன simran அக்கா.
யாரும்மா நீங்க? பாஸ் வாங்கிட்டு உள்ள வந்தீங்களா?
நாங்கெல்லாம் எக்ஸாம்லயே பாஸ் ஆக மாட்டோம். இவர் என்ன கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் பாஸ் ஆ ஃபெயிலாலாம் கேட்கறாரு.
ஏ asin, கொஞ்ச நேரம் சும்மா இருடி. சார், நாங்கள் ரெண்டு பேர் பாஸ் வாங்கிட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு காலியாக இருக்குல்ல, டி பிளாக்ல டுவெண்ட்டி ஃபோர், அந்த வீடை வாடகைக்கு பார்க்கலான்னு வந்திருக்கோம் சார்.
இந்த அக்கா பஸ்ஸுக்கே பாஸ் வாங்காது, வித்தவுட்ல தான் வரும். இங்க வந்து பாஸ் வாங்கிட்டேன் கீஸ் வாங்கிட்டேன்னு சொல்லுது. சரி நமக்கு என்ன asin, நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இருந்துக்குவோம்.
ஐயோ கடவுளே, காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியலையே. இதுங்களை பார்த்தா வாடகைக்கு எடுக்கிற மாதிரியும் தெரியல. ஈஸ்வரா. டி பிளாக்ல டுவெண்ட்டி ஃபோரா? சரி வாங்க, வீட்டை போய் காமிக்கிறேன்.
simran அக்கா, இவர் தான் இந்த மொத்த பில்டிங்க்கும் ஓனரா?
ஐயோ asin, இவர் ஓனர்லாம் கிடையாது. நம்ம பார்க்க போகிற வீட்டோட ஓனர் அமெரிக்காவில் இருக்காராம். இவர் ஏதோ ப்ராஜெக்ட் மேனேஜராம். நமக்காக இந்த வீட்டை சுற்றி காட்டுவாராம்.
என்னது ப்ராஜெக்ட் மேனேஜரா? சரி யாரா வேணா இருந்துட்டு போதும்.
என்னது, நான் ப்ராஜெக்ட் மேனேஜரா? எம்மா எம்மா, நான் இந்த ப்ராப்பர்ட்டியோட மேனேஜர். சரி சரி, உங்ககிட்ட நான் இதெல்லாம் ஏன் சொல்லி என் டைம் வேஸ்ட் பண்ணும்? இப்போ இந்த வீட்டை பார்க்க வரீங்களா இல்லையா?
இதோ வரோம் சார்.
ஆமா, வீட்டுக்கு எதுக்கு மேனேஜரு? ஆஃபீஸ்ல தானே மேனேஜர்லாம் இருப்பாங்க. இதை சொன்னா இந்த அக்கா நம்மள தான் திட்டும். நமக்கு ஏன் வம்பு, யாரோ எதையோ மேனேஜ் பண்ணிட்டு போட்டோம், நம்ம பாட்டுக்கு பேசாம போயிடுவோம். ஏ சாமி, எம்மா simran அக்கா, என்ன இது துணி கடை மாதிரி உங்க வீட்டுல லிஃப்ட் எல்லாம் இருக்கு?
என்னது துணிக்கடை மாதிரி இருக்கா? ஐயோ கடவுளே, இன்னைக்கு இன்னும் என்னெல்லாம் கேட்க வேண்டியது வருமோ.
asin, இதெல்லாம் பெரிய இடம், அப்படிதான் இருக்கும்.
அதெல்லாம் சரிதான், அப்புறம் ஏன் நம்ம இங்க வந்து வீடு பாக்குறோம் தான் எனக்கு புரியல.
இந்த லிஃப்ட் வேற நேரத்துக்கு சரி பண்ணுதே, சீக்கிரமா வந்து தொலைஞ்சா நல்லா இருக்கும். எப்பாடி ஒரு வழியா வந்துருச்சு, வாங்கம்மா.
சீக்கிரம் asin.
ஐயோ எனக்கே லிஃப்ட்னா பயம். இதை வேற இந்த simran அக்காட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. சொன்னா டமார் அடிச்சு ஊரெல்லாம் சொல்லிடும். எனக்கு வேற வாந்தி வருமே லிஃப்ட்ல ஏறினா. இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. சரி சரி asin, மானத்தை விட்டுறாத, சமாளிப்போம். இதோ வந்துட்டேன் simran அக்கா. simran அக்கா, இந்த லிஃப்ட்ல ஏறினா ஒன்றும் கொமட்டெல்லாம் செய்யாதுல, வாந்திலாம் வராதே.
என்னது லிஃப்ட்ல ஏறினா கொமட்டும் வாந்தி வருமா? என்ன asin ஆச்சு உனக்கு? இப்போ வந்து உளர்ற. கொஞ்ச நேரம் சும்மா இரு asin.
ஐயோ முருகா, என்னை ஏன்டா சோதிக்கிற? இன்னும் என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஐயோ வயிறெல்லாம் கலக்குதே, ஒரு மாதிரி பண்ணுதே. சார் இன்னும் எவ்வளோ தூரம் சார் போகணும்?
என்னம்மா நடந்தா போற? லிஃப்ட்ல தானே போயிட்டு இருக்க, அதுக்குள்ள என்னம்மா உனக்கு?
asin, மானத்தை வாங்காத.
லிஃப்ட்லாம் இருக்கும்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். என் உயிரை வாங்கிட்டு மானத்தை வாங்காதேன்னு இந்த அக்கா நம்மள சொல்லுதே. simran அக்கா, லெமன் அது இருக்குதா? உமட்டிட்டு வருது.
ஐயோ asin, உன்னை போய் இங்கே கூட்டிட்டு வந்தனே, அவர் காதுல கீழே விழுந்துற போது. கொஞ்ச நேரம் சும்மா இரு asin.
என்னது வாந்தி வருதா? கடவுளே.
ஐயோ சார், நீங்கள் ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. asin எப்பவுமே அப்படிதான், தமாஷா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பா.
தமாஷா இருக்கிற வரைக்கும் சரி.
என்னது நான் தமாஷ் பண்றேனா? ஐயோ வயித்த கலக்குதே.
எம்மா ரெண்டு பேர் கொஞ்சம் பேச்சை நிறுத்திட்டு முதல்ல வெளியே இறங்குங்க. நீங்க பார்க்க வேண்டிய ஃப்ளோர் வந்தாச்சு.
எப்பாடா காப்பாத்திட்டுடா சாமி. முதல்ல இங்க இருந்து வெளியே இறங்கணும். simran அக்கா, நீங்க ஏன் கீழ் வீடு வாடகை எடுக்க கூடாது? லிஃப்ட்ல எல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு simran அக்கா.
உன்னால வர முடியாதுன்னா நான் ரெண்டாவது மாடியில் என்ன இருபதாவது மாடியில் கூட வீடு இருப்பேன். asin கொஞ்ச நேரம் அமைதியா வா.
ஏய் எம்மா simran அக்கா, வெளியே வெயில் பல்ல பல்ல காட்டுது, இங்க என்ன உள்ள இத்தனை லைட் போட்டு வச்சிருக்காங்க? அப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியும் கொடை பிடிப்பானா? என்ன simran அக்கா, இது பகல் கொள்ளையால இருக்கு, வெளியே வெயில் அவ்வளவு அடிக்குமோ, உள்ள எதுக்கு இத்தனை லைட்டு?
சரியா சொன்னடி asin. எம்மா என்னடி இது, பகல்லே இத்தனை லைட் போட்டு வச்சிருக்காங்களே, இதுக்கு கரண்ட் பில் யார் கட்டுறது? என் தலையில கட்டிட போறாங்க.
ஆமா simran அக்கா, நீ ஏன் எப்படா வீட்டுக்கார் வேலைக்கு போவாரு, பிள்ளைங்களாம் பள்ளிக்கூடம் போகும், ஃபேனை லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு வெளியே வந்து உட்காரலாமான்னு பாப்பேன். நீ பாத்திருக்க புது வீட்டை பாத்தியா, பகல்லையே எத்தனை லைட் எரியுது.
ஐயோ ஆமா asin, இரு நம்ம முதல்லயே கராரா என்னன்னு கேட்டுப்போம்.
காராவோ கராராவோ ஏதோ ஒன்று கேட்டு தொலைங்க simran அக்கா.
சார் பகல்லே இவ்வளோ லைட் போட்டு வச்சிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் கரண்ட் பில் ஒன்றும் என் வீட்டு வாடகையில சேர்த்துற மாட்டீங்களே?
ஏம்மா இதுக்கெல்லாம் நீ தனியாக காசு கட்ட வேண்டாம், இதெல்லாம் மெயின்டெனன்ஸ்லயே வந்துடும்.
அப்பா நான் கூட என் தலையில கட்டிடுவீங்களோன்னு நினச்சி பயந்துட்டேன். பாத்தியா asin, இதெல்லாம் மெயின்டெனன்ஸ்லேயே வந்துருமா? இனிமேல் நான் எவ்வளோ லைட்டு வேணா போட்டுக்குவேன். என் வீட்டுக்குள்ள இருக்க லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளி லைட்டு போட்டே பிள்ளைங்களை படிக்க வச்சிருவேன். என் கரண்ட் பில் மிச்சானா சரிதான்.
என்னடா இது புது கதையா இருக்கு? இப்படி பார்த்தா simran அக்கா வீட்டு கரண்ட் பில் நம்ம வீட்டை விட கம்மியா வந்துரும் போல இருக்கே. ஏக்கா simran அக்கா, அப்படின்னா நானும் ஒன்று செய்றேன். சாயந்தரம் நான் என் பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வந்து இங்கேயே வச்சு படிக்க வச்சிடறேன். கூட சேர்ந்து படிச்ச மாதிரியும் இருக்கும், என் கரண்ட் பில் மிச்சம் ஆன மாதிரியும் இருக்கும்.
இவ போடுற பிளானை பார்த்தா என் நாத்தனாரே தேவலை போல இருக்கு. இவன் என்னடா மொத்த குடும்பத்தையும் கூட்டின்னு வந்து என் வீட்டில் கொடுத்தன நடத்துவா போல. சரி சரி சீக்கிரம் வீட்டை பார்த்துட்டு இவளை கழட்டி விட்டுற வேண்டியதான். சரி asin, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா நம்ம முதல்ல போகலாம்.
இன்னும் எவ்வளோ நேரமா இங்கே நின்று பேசிட்டு இருக்க போறீங்க? வீட்டை பார்க்க வரீங்களா இல்லையா?
இதோ வந்துட்டோம் சார், பின்னாடியே வந்துட்டு இருக்கோம்.
ஐயோ simran அக்கா, என்ன இது ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு simran அக்கா. வெளியே பார்த்தா அவ்வளோ பெட்டி பெட்டியா இருக்கு, இங்க வந்து பார்த்தா ஆள் நடமாட்டமே இல்லாமல இருக்கு. நான் கூட அவ்வளோ பேர் கொடுத்தன இருப்பாங்கன்னு நினைச்சு வந்தேன், இங்க யாருமே இல்ல போலயே. simran அக்கா, நல்லா விசாரிச்சுதான் வீடு பார்க்க வந்தீங்களா?
ஐயோ asin, நீ வேற என்ன பயமுறுத்தாத asin, என் மண்டையிலயும் அதான் ஓடிட்டு இருக்கு, ஏன்டா இங்கே ஆள் நடமாட்டமே இல்லைன்னு.
சரி சரி வாங்க simran அக்கா, அவர் பின்னாடியே போயிடலாம். இந்த அபார்ட்மெண்ட்ல நடமாடுற ஒரே ஆள் அவர் தான், அவரையும் விட்டுட்டா நம்ம தொலைஞ்சு போயிட போறோம். வாங்க வாங்க போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்க கூட சேர்ந்து வந்து இந்த அபார்ட்மெண்ட்ல வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க வரீங்களா? அப்ப மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் அழுத்தி வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க பார்ட் டூவோட உங்களை சந்திக்க வரோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்ரனோட புது வீட்டை நீங்களும் சேர்ந்து பார்க்கணும்ல. asin சொன்ன மாதிரியே இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சீக்கிரமாகவே உங்களை பார்ட் டூவில் வந்து சந்திக்கிறோம்.
<laughs> பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வீட்டையே பார்க்க போல, அதுக்குள்ள இந்த simran அக்கா முடிவே பண்ணிடுச்சு. இது simran அக்கா வீடாம்ல. ஐயோ ஐயோ
ஐயோ asin, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க, நீ வேற ஏன் இன்னும் வளவலன்னு பேசி அவங்களை வெறுப்பேற்றிட்டு இருக்க? ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வாரம் வந்து பாருங்க, கண்டிப்பாக அந்த வீடு எந்த தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.
ஆமா ஆமா friends, thank you so much for வாட்சிங். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம tamil cartoon kadhaigal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நீங்க போகும்போது இந்த asin ஸ்குவாடா simran ஸ்குவாடான்னு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you friends, bye.